அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்நேகபாரதி. இன்றைய கதையின் பெயர் ஓய்வு பெற்ற கணவன் ஒதுங்கிய மனைவி. ராமசாமி, வயது அறுபது. காவல்துறை உயரிய பணியிலிருந்து ஓய்வு பெற்று இரண்டு வருடம் ஓடிப்போனது. ஒரே மகன், அவன் லண்டனில் டாக்டராக வேலை பார்க்கிறான். மனைவி கனகா வீட்டு வேலைகள் செய்து தனது ஐம்பத்தி ஐந்து வயதில் பூஜை புனஸ்காரம் என்று ராமசாமியை விட்டு விலகி ஐந்து வருடம் ஆகியது. இருவரும் தனித்தனி அறையில் தான் படுப்பார்கள். கடமை செய்யும் நல்ல மனைவி கனகா. ராமசாமிக்கு இந்த இரண்டு வருடத்தில் வாழ்க்கையே அலுத்துவிட்டது. மனைவியை நெருங்க முடியவில்லை. வீட்டில் மகனோ மருமகளோ பிள்ளைகளோ லண்டனில் செட்டிலாகி இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை வந்து போவார்கள். காவல்துறையில் கமிஷனராக அனைவரையும் ஆட்டி படைத்தவர் ராமசாமி. ராமசாமி சார் என்றாலே பதட்டம், பயம் டியூட்டியில் இருக்கும் அனைவருக்கும் இருக்கும். அந்த அளவிற்கு கண்டிப்பானவர், எவரையும் மதிக்காதவர். இதனால் அடிக்கடி இடமாற்றம். ஆனால் எங்கு சென்றாலும் மனைவி மகன் அவர்களை அழைத்து செல்வதே இல்லை. திருமணம் அவரது விருப்பமில்லாமல் நடந்த ஒன்று. சற்று அழகு குறைந்தவளாகவும் மாநிறமாகவும் இருப்பதால் ஏனோ அவளுடன் அவருக்கு ஒரு அன்பு தோன்றவும் இல்லை. தன் அப்பாவின் ஏகப்பட்ட சொத்து, ஒரே மகன். அப்பாவின் கண்டிப்பை மீற முடியவில்லை. தான் காதலித்த உமாவை உதற வேண்டிய நிலை. கனகாவை திருமணம் செய்ய வேண்டி வந்தது. அப்பா மிகவும் கண்டிப்பானவர். அம்மாவிடமோ இவரிடமோ பாசம் காட்டாமல் பணக்கார திமிரை காட்டினார். அம்மா அப்பாவின் முன்னால் கூட நிற்க மாட்டார். அந்த அளவிற்கு பயம். அப்பாவின் தேவைக்கு மட்டுமே அம்மா. வாரிசு உருவாக்கவும் அவருக்கு அடிமையாகவும் இருக்க வேண்டிய நிலை. இவரே ஹாஸ்டலில் படிக்க வைத்தார். அப்படியாக அவருக்கு வேலை கிடைத்தவுடன் அவரது விருப்பம் போல உறவினர் ஒருவரின் மகளை திருமணமும் செய்து வைத்தார். அப்பாவை கண்டு வளர்ந்த மகன். பாசம் என்னவென்று தெரியாமல் வளர்ப்பு. அவரும் தன் மனைவியை மதிக்கவே இல்லை. அம்மா தவறி போயிருந்தார். வீட்டில் வேலைகள் செய்யும் மற்றொரு அடிமையாக கனகம் வளைய வந்தாள். அப்பாவை போலவே ராமசாமியும். தேவைக்கு மனைவி, மற்றபடி எல்லாமே தனி அறைதான். அருண் பிறந்தான். அவன் பிறந்த இரண்டு வருடத்தில் அப்பாவும் தவறிவிட தனிக்காட்டு ராஜாவாக வளைய வந்தார் ராமசாமி. அடிக்கடி இடமாற்றம். அப்போதெல்லாம் கனகா தனிமையாக இருந்தாள். அருண் படிப்பு முடிந்து லண்டனில் வேலை கிடைத்து போனான். ஆனால் அம்மா என்றால் அவனுக்கு உயிர். கனகாவிற்கும் அப்படியே. அப்பாவை வெறுத்து போயிருந்தான் அருண். மாலதி அவளும் டாக்டராக அதே மருத்துவமனையில் பணிபுரிந்ததால் இருவரும் திருமணம் செய்து கொண்டு இரண்டு குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக இருந்தார்கள். கனகாவிற்கு மட்டுமே அந்த உண்மை தெரியும். ராமசாமிக்கு எதுவும் தெரிவிக்கவில்லை. எப்படியோ தெரிந்தவுடன் ஆரம்பத்தில் கத்தினாலும் ஏற்றுக்கொண்டார்.
திடீரென்று கனகாவிற்கு கட்டி மூலம் கர்ப்பப்பை ஆபரேஷன் நடந்தது. அன்று ராமசாமிக்கு ஓய்வு பெறும் வயது. அதன் பின் கனகாவிற்கு பூஜை அறை என்றே ஒதுங்கி போனாள். யாருடனும் அதிகமாக பேசவில்லை. வேலை செய்ய வேலைக்காரர்கள் இருந்தார்கள். அவருக்கு காஃபி, டிஃபன், சாப்பாட்டை மேஜையில் பரிமாறிவிட்டு கனகா சென்று விடுவாள். வீடே கோவிலானது. அதிகமாக மௌனத்தையே கடைபிடித்தாள் கனகா. ஓய்வு பெற்ற பின் அவரது அதிகாரம் நிலைக்கவில்லை. விரக்தியான நிலை. ஆடிய ஆட்டத்திற்கு அவருக்கு பிபி, சுகர், நெஞ்சுவலி என அனைத்து நோய்களும் அவருக்கு ஏற்பட்டது. ஆனால் அருண் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் தன் மனைவியை மதிப்பதும் அவள் சொல்வதை கேட்பதும் அவளும் அவனும் ஒரு நிமிடம் கூட பிரியாமல் விஷயங்களை பேசுவதுடன் கனகாவையும் உடன் அழைத்து சிரித்து மகிழ்வதும் குழந்தைகளும் எந்தவித பயம் இல்லாமல் சுதந்திரமாக மகிழ்ச்சியுடன் விளையாடியதும் அவர் கண்டுகொண்டே இருந்தார். ஆனால் அவரை யாரும் எதுவும் கண்டு கொள்வதும் இல்லை. இதுவரை காணாத அன்பும் அரவணைப்பும் அருண் குடும்பம் கனகாவுடன் சேர்ந்து மகிழ்ந்து அனுபவிப்பதை கண்ட ராமசாமிக்கு தன் தவறுகள் புரிந்தது. தன் அப்பாவை கண்டு பாசமில்லாமல் வளர்ந்த காரணத்தால் தானும் தன் குடும்பத்தை அன்புடனும் பாசமுடனும் பார்க்கவில்லை. என்றும் இப்படியே இருந்து விடலாம் என்று நினைத்தேன். தன் மகன் லட்சங்கள் சம்பாதிப்பவன், கனகாவின் தேவைகளை நிறைவேற்றுபவன். வாழ்க்கையில் ராமசாமி முதன் முதலாக பாசத்திற்கு ஏங்கினார். நாம் அன்பை கொடுத்தால் அன்பை பெறலாம் என அவர் உணர்ந்து கொண்டார். ஆம் உறவுகளே, நாம் எதை கொடுப்போமோ அதுதான் நமக்கு திரும்ப கிடைக்கிறது என்பதற்கு இந்த கதை ஒரு உதாரணம். கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி உறவுகளே, மீண்டும் நாம் சந்திப்போம்.